கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜாலியாக இருக்கிறதுக்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எப்படி கொண்டாடலாம் நம்ம முடிவு பண்ணிக்கிறாங்க. கூட்டமாக சேர்ந்து, அதுதான் சனாதன தர்மம்னு சொல்கிறது. என்னன்னா அன்றைக்கி கூட்டமாக சேர்ந்துன்னு ஜாதி பிரிச்சிட்டானுங்க, புறவங்களாம் ஜாதியில் மட்டமான்ட்டானுங்க. அதுதான் இப்போ சனாதனத்தை கழுவி கழுவி ஊற்ற வேண்டியதாயிடுச்சு. அதர்வைஸ் சடங்கு சம்பிரதாயம்லாம் அழகு, ஒரு ஒரு நேர்த்தியாக இருக்குது. கடகன்னு கூட்டிட்டு போய் வா என் பொண்டாட்டின்ட்டு வீட்டில் போய் பெட்ரூமில் காத்தி என்ன சொல்கிறது, என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு ஆள் பண்ணி என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டேன்னா ஆகும், ஏமா அந்த சொன்னகிரி ஆகிடுவோம் அப்படின்னு தானே. ரெண்டு பக்கமும் சொல்கிறேன். யார் ஒன்றா யார் ஒன்றா பூச்சின்னு கை பூச்சி இழுத்துன்னு போயிடலான்னா என்ன ஆகும்? நல்லா இருக்காது. ஒரு மரியாதையாக இருக்குமாண்ணா? இருக்காது. பொய்யும் ஒழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ன? தொல்காப்பியத்தில் இதுக்கு பதில் சொல்லி வச்சுக்கிறாங்க. மனிதன் ஒப்பந்தங்களை மீறுறான், சரியாக வாழ மாட்டேன்றான். ஸோ சடங்கு செய்யும்போது நாலு பேருக்கு சொல்லுவீங்க. ஒரு பிள்ளை பெரிய பிள்ளை ஆனதுலேருந்து இருக்குது, பிறந்ததுலேருந்து இருக்குது. குழந்தை பிறந்த உடனே தொப்புள் கோணி காயறதுக்கு ஒரு மூணு நாள் ஆகும். அந்த பொம்பளைக்கு அந்த அந்த அம்மாவுக்கு தீட்டெல்லாம் முடியறதுக்கு ஒரு பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் ஆகும். அதனால் பன்னெண்டு நாள் வரைக்கும் என்ன பண்ணாதீங்க, சும்மா போய் குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பன்னெண்டு நாள் பொறுத்து ஒரு பேரை வைக்கலாம் அப்படின்னு. மூணு நாள் பொறுத்து தண்ணி ஊற்றலாம். ரணம் இருக்கும், காயமெல்லாம் ஆறாது இல்லை, அது தண்ணி ஊற்றுறது ஒரு சடங்கு. புள்ள பிறந்தவங்களுக்கு தண்ணி ஊற்றணுன்னா ஒரு மருத்துவ வச்சு கூப்பிட்டு அது மருந்து இருந்தெல்லாம் குத்து ஒரு புறாவை வெட்டி ஆளாளுக்கு பொறுத்து சைவம் ஒரு மாதிரி, வயசு ஒரு ஒரு மாதிரி. இப்போ பிஸ்கெட் பிராந்தினே சொல்லி கொடுப்பாங்க அந்த காலத்துலாம். பிஸ்கெட்டே இருக்காது, பிராந்தி தான் அது. நான் பிஸ்கெட்டு தேடுவேன், பிராந்தி எங்கே இன்னும் பிராந்தி வாங்கினாங்கன்னா ஒன்றும் இல்லை, மெக்டோவல் பிராந்தி தான் இது, அது பிஸ்கெட் பிராந்தின்னுவாங்க. அந்த காலத்து மால்ட்டுலாம் இருக்கும் பிஸ்கெட் பிராந்தி. இப்போ நம்ம சிங்கிள் மால்ட்டு சாப்பிட்றவங்களுக்கு வசதி ஆகிட்டோம். அது இத்து போன சாரை இது கூட வாங்கி வந்து கொடுக்குறவங்களும் உண்டு. குடிச்சிட்டாக்கா அந்த இதுவும் ஆகணுன்ட்டு சடங்குக்காக புறா ரத்தத்தை வயிற்றில் தடவுத்து மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க அந்த சடங்கை. சுட சுட எண்ணெயை தேய்ச்சி தள்ள ஊற்றுவாங்க. ரெண்டு புள்ள பத்துகளுக்கு முடியே இருக்காது. ஏன்டானாக்கா சுத்த நீ சூ சூடாக காய்ச்சி எண்ணெய் ஊற்றி இருக்கிற முடியெல்லாம் கொட்டிடுது. ஆல்மா பாட்டு எழுதுவான் ஒருத்தன், பெண்ணுக்கு அழகு எது வரை, பிள்ளைகள் இரண்டு பேரும் வரை. ஏன்னா ரெண்டு வாட்டி எண்ணெய் ஊற்றினா என்ன ஆகும்? இப்போ சடங்கு வந்து கிண்டல் பண்ணுறதுக்குன்னு நினச்சிக்க போறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் அதெல்லாம் ஒரு அழகாக இருந்தது, நேர்த்தியாக குளிப்பாட்டுறது. அது புள்ள பொத்துக்கிறதுக்கு முன்னாடி சீமந்தம்னு ஒன்று செஞ்சு வாழை இலையை முதுகில் வச்சுட்டு தண்ணியை மேலே ஊற்றி குனியை விட்டு குத்து விட்டுருது. வயசு வந்தாவா விட்டாங்கன்னா கிடையாது, புட்டடிப்பாங்க பாரு, எங்கே பார்த்தே அம்மா அந்த முதுகு தண்டு போய் சேர்ற இடங்குதுல்ல லாஸ்ட்டாக, அங்கே இடுப்பு ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்ட்டு. கல்யாணம் பண்ணுறதுக்கு இடுப்பு முத்தலை ஒன்றா எதுக்கு கல்யாணம் அவசரம்னாலாம் சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு ஒரு சடங்குமே வந்து ஒரு காரண காரியத்தோடு அழகாக ஒரு காலத்தில் செய்யப்பட்டு அதை அப்படியே இப்போ வழி வழியாக செஞ்சு, இப்போ சடங்கு செய்யலைன்னா எதுவுமே செய்யலைன்னு. தாலி கட்டுறதுனால நீங்கள் புருஷன் பொண்டாட்டி கிடையாது. ஒருவனுக்கு ஒருத்தி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்றது தான் நீங்கள் யார்? கணவன் மனைவி. இப்போ தாலி கட்டினா தான் ஆயிடுச்சு. இப்போ தாலியெல்லாம் கைட்டி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து திரும்ப வந்து மாட்டிக்கின்னு போகும்போது மறந்துட்டேன்னு. ஆமாம், நீங்கள் நியூஸ் படிக்கிறீங்கன்னு சொன்னால் சாரி எதுவுமே ஜாகியில் சொருவிட்டு கல்யாணமே ஆகாத மாதிரி நம்ம பார்த்து ஏங்கின்னு இருப்போம். ஆமாம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பதுன்னுவாங்க. நம்ம பார்த்துன்னு தான் இருப்போம். ஆனால் இப்போ சடங்கு நல்லதாக கெட்டதா? வசதியை பொறுத்துது, உங்கள் தேவையை பொறுத்துது. இப்போ என்னன்னா கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். முத்தாய்ப்பா என்ன புரிஞ்சுக்கணும், அதுலேருந்தே மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறதுக்கு ஒரு வழி ஏற்பாடை செஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கினா மாற்றிக்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்க, பதிவு பண்ணுறது தான் சரின்னு அரசாங்கம் சொல்லுது. அப்போ என்ன பண்ண, திருமணத்தை பதிவு பண்ணிக்கணும். அப்போ தான் பாஸ்போர்ட்டில், ரேஷன் கார்டில், அதில் இதிலலாம் சொல்ல முடியும் முடியும். அப்புறமா தாலி கட்டிக்கிறது, மோதிரம் மாட்டிக்கிறது, இல்லை ஏதோ ஒன்று முக்காடு போட்டுன்னு எதனா ஒன்று பண்ணுறது எல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி. ஆமாம், நான் பாட்டு கஷ்டப்பட்டு பஞ்சாப்லேருந்து அந்த துணி அவ்வளோ பெருசாக நீட்டாகுது இல்லை, அந்த புடவை ஒரு ஆறு முழம் புடவை வாங்கி கட்டி சிங்கு மாதிரி கட்டுன்னு போனான். எங்கள் ஊரில் மாட்டுக்காரன் இப்படி தான் கட்டி நிற்பான்ட்டான். பார்க்குறேன்னா தெரில, ஜீவன் ராம் சிங் அவன் பேர். டேய், நீ ஏன்டா சிங்கா வந்தேன்னு, உனக்கு கட்ட தெரியலன்னா ஏன்டா கட்டுற இதெல்லாம்? அப்போ அந்த கட்டுறதுலேயும் எங்களுக்கு பார்த்துருக்கீங்களா, சில பேர் டவுல் மாதிரி ஒன்று கட்டி முன்னாடி விட்டு முறுக்கி விட்டுருப்பான், அப்படி கட்டணுன்னுவான். இன்னும் சில பேர் பட்டை அடிப்பான். அந்த சடங்குல பயங்கர பிரச்சனைங்க இருக்குது. ம் தேங்காய் உடையும் போது அழிவிச்சுன்னு வச்சு கல்யாணமே அழிவிச்சுன்னு அழுதுன்னு இருப்பான் உட்காந்து ஒருத்தன். அதுக்கு முன்னாடி அழுவிட்டு இருக்கும், அது வேறு விஷயம். எல்லாம் சரியாக இருக்கும், இப்போ வரதட்சணை கம்மியாகிட்டு இருக்கும். ஆமாம், சாந்தி முகத்தை நீட்டி வச்சிருவானுங்க. ஆமாம், என்ன தானே சடங்கு பார்த்து என்ன புரியுதுன்னா, அதனால் யா யார் எதனா என்ன சொல்ல முடியும்? நான் உள்ள அழுது வெளியே சிரித்து என்னென்னோ பண்ண வேண்டியது. இப்போ சடங்கு வேணுமா வேணாவா? வசதியை பொறுத்தது. இப்போ திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு சம்பளம் நல்லா இருக்குது, சௌகரியமாக இருக்குதுன்னா என்ன பண்ணுங்க, சடங்கெல்லாம் வச்சுங்க. வானான்னா என்ன பண்ணுங்க, விட்டுருங்க. கல்யாணம் எட்டு விதமாக பண்ணிக்கிறாங்க. அரிசி போடவே கூடாது, ஏன்னா அது அரிசி உமியை நீக்கிட்டாங்க. அரிசி போட்டு வாழ்த்தக்கூடாது. அரிசி போட்டு என்ன பண்ணக்கூடாது, வாழ்த்தக்கூடாது. எந்த ஐயர்னா சொல்லுவார், நெல் குத்தா அவர் எங்கே போய் மிஷினில் குத்தி அரைப்பார், அரிசியாக குத்துருங்கன்னுவார். நீ மஞ்சள் குத்தினா கைவிட்டு சோறு ஆக்கிடுவார். நெல்லை குத்தியானா எங்கே எடுத்து போய் தோல் எடுத்து போய் கொடுக்க முடியுமா? நான் மிஷினில் அவன் மூட்டை கணக்கு தான் அரைக்கிறான்னுவான். ஆக்சுவலாக நெல் தூவி, புது நெல் தூவி தான் என்ன பண்ணணும், வாழ்த்து சொல்லணும். சடங்குல சொல்கிறேன். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சே? ஆ, அதுவும் பாசுமதி அரிசி. ஆ, இந்தியா கேட்டு தான். ம் இல்லைன்னா ஹெச் ராஜா வெளியே அனுப்பிச்சிடுவார்ல. இப்போ சடங்கு செய்யலாமா வேணாவா? ஐயோ, இப்படியும் அப்படியுமா பேசுனா நாங்கள் என்ன தான் பண்ணுறது? எதை ஒன்றா பண்ணு, ஜாலியாக இரு, நல்லா கேட்டுக்கோ. சடங்கு வானாங்கன்னெல்லாம் சொல்லாத. அது கூட ஏன் சண்டை போட்டுனுக்குற? அதான் சடங்குன்னு ஆயிடுச்சு இல்லை, அது சடங்கு. என்ன சொல்கிறது, சந்தோஷமா தாலி கட்டுறதுன்னா பரவாயில்ல, எப்படி சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்னும் ஒரு வித்து மூணு நாள் இன்னும் ஊர் விடுவாங்க. ஆமாம், அவங்க நாளுங்க வைக்கிறேன், இவங்க நாளுங்க வைக்கிறேன், அவங்க நாளுங்க வைக்கிறேன்னு எடுத்து போய் ஊரில் இருக்கிற சீக்காலம் எடுத்து தள்ள வச்சுட்டு ஒரு துண்டை கட்டுன்னு உட்காந்துக்கணும்.
ஆமாம், அதுலேயே கழுத்து இருக்குமாயிடும். முதல் நைட்டு போய் பண்ணுறானே எங்கே பண்ணுறது? எல்லாம் நரம்பெல்லாம் தளிச்சி ஆகிட்டு இருக்கோம். கேட்டால் இதுக்கு தாண்டா உனக்கு சடங்கே பண்ணணும், ஒரு பொய்யே வர சொல்லுவானுங்க. உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிடும், உனக்கு அதே நினப்பில் உன்னை கூல் பண்ணுறோம், ரொம்ப கூல் பண்ணி கழுத்து இருக்கின்னு போயிடுவோம்லாம் இருப்பான். இல்லை விடிய விடிய மூச்சுனுக்கு சொல்லிட்டு காலையில் எழுந்து என்ன பண்ண முடியும்? சில பேர்லாம் நான் கல்யாண மண்டபம் எடுத்து நைட்டு நிச்சயதார்த்தம் அப்படியே காலைல கல்யாணம் பண்ணுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? ஊரில் இருக்கிறவங்களாம் உட்காந்து இதை அத்தை கூப்பிடு மாமி கூப்பிடு அவனும் தூக்கம் வந்து போட்டோக்காரன் வர நைட்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம், காசு அதிகமாக கொடுங்க. ம் காலங்காத்தால எப்படியும் அவன் வந்து தான் நின்று நிற்பான், பின்னாடி தான் பார்த்து நிற்போம். ஆமாம், நம்ம தாலி கட்டணும் உள்ளே உட்காந்து நிற்போம், சொந்தக்காரன்லாம் பின்னாடி உட்காந்து நிற்பான், வந்தவன்லாம் பின்னாடி அதுக்கு பின்னாடி இருப்பான், எல்லாம் கேமராமேன் பின்னாடியே பார்த்து நிற்போம். இன்னமும் அங்கே தான் எல்லா படமும் தேடுற மாதிரி. நம்ம ஒரு அவமானத்துக்குரியவங்க நம்ம தான். நல்ல வேளை சில சில கண்ணு மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா மன சைடில் டிவி கீவி வச்சுருக்கோம், நம்ம பா அப்படி பார்த்துக்கலாம், அவங்க கேமரா எடுக்கிறாங்களேன்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ சடங்கு வேணுமா வேணாவா? செத்துப்புட்டா எத்துமே சுடுகாட்டில் போட்டு வந்தோம் அவள் தானே. ஆ உட்காந்து ஒப்பாரி வச்சு அழுதுட்டு அதில் வரோம், சாயந்தரம் துக்கம் சோறுன்னுவான், சம்பந்திங்க கொடுக்கணுன்னுவான். ஆமாம், இவன் இங்கே ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறேன்னுவான், அவன் வந்து வேறு என்ன பேர் இருக்குதா சொமேட்டோவில் பண்ணுறேன்னுவான். படாது. ம் இன்னும் சில பேர் சரக்கு சரக்கு வச்சுட்டு கா அது ஒரு சடங்கு இப்போது. ஆமாம், சடங்குலேயே வித்தியாசமான சடங்குங்களாம் இருக்குது. என்னடா தா அப்பா செத்துட்டாரு, இன்னும் சரக்கு இருக்குது எதுவும் இல்லையா அப்படின்ட்டு. அது அந்த அந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் சடங்குங்கள்லாம். எல்லோரும் ஒரே மாதிரி சடங்கு செய்வாங்களான்னா இருக்காது. சில பேர் அதுவும் ஒரு ஒரு பேராசிரியர் ஒருத்தர் சினிமா நடிக்க வந்துட்டார். அவர் அப்படி தான் சொல்லுங்கிறார். ரேடியோ போட்டு விட்டு காலைல ஏந்தார், காப்பி குடிச்சார், வாக்கிங் போனார், வந்தார், பார்த்தாரு, செத்துட்டாருன்னு. வர்றவங்களாம் கேட்டுங்கிற ரெக்கார்ட் பண்ணி போட்டான். என்னாச்சு? காலைல ஏந்தார், காப்பி குடிச்சார், வாக்கிங் போனார், வந்தார், செத்து. காலைல ஏந்தார், காப்பி குடிச்சார், வாக்கிங் போனார், செத்து. இப்போ அதை பார்த்தான்னு வச்சுக்கோ, ஒருத்தன் அது ஒரு சடங்காக்கிடுவான். டேப்பு, ஐயோ அப்பா செத்துட்டாரு, டேப்பு கார்டு என்ன பண்ணுறது? சடங்குன்னா என்ன பண்ண? சரி, அண்ணா செத்துட்டா என்ன வேணும் நமக்கு? டேப்பு கார்டு வேணும். என்ன சொல்லணும்? காலைல நடந்த சம்பவத்தை ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். சினிமா பார்த்து சடங்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? கடகன்னு ஓடி போய் திரும்பி வருவான். பார்த்துக்கிறீங்களா? இன்னும் ஏன்னே தெரில. காசிக்கு போவார், இவங்க போவானுங்க, கூப்பிடுவாங்க, வாங்கோ வந்துருங்க மாப்பிள்ளன்னு காலில் வந்து காலில் வந்து மெட்டி வர போட்டு கூட்டின்னு வருவானுங்க. அந்த இத்து போன கொடை, உதவாத செருப்பு, ஏன்னே தெரில, வச்சு விற்கிறதுக்குன்னே. இது மோசமான சடங்கெல்லாம் இருக்குது வீட்டுங்களில். சில பேர் உதவாத ஜாக்கெட் ஒன்று வச்சுருப்பாங்க. எப்போ போனாலும் அந்த ஜாக்கெட்டை அந்த குங்குமத்தை வந்து கொடுத்துருவாங்க. அதை வாங்கி போய் இன்னொரு ஆள் கொடுப்பாங்க. இது இப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகின்னு இருக்கும். டெய்லர் கடைக்கே போகாத ஜாக்கெட் இது வச்சுக்கிறீங்களா? இது தெரில. யாருன்னா வச்சிருந்தா மானம் கெட்டு போன ஜாக்கெட்டுன்னு வாங்கின்னு வர. யாருன்னா வாங்கினாங்கன்னா அவங்க எதிரும் கீச்சு போட்டுவாங்க தண்ணினே. இதே மாதிரி எத்தனை பேர் கொடுத்து நிற்பீங்க? கேட்கணும்ல என்ன? நான் இவ்வளோ தாட்டியாகிறேனே, எனக்கு பத்துமா எனக்கு? ஆ அதுவும் கட் பீஸில் போய் என்னது இது ஜெயம் கட் பீஸ் சென்டர் அது பேர். ஏன்னா வெற்றி பெறுவாங்களே.
இப்போ சொல்லு, சடங்கு வேணுமா வேணாவா? ஜாலியாக இருக்குது, என்ன பண்ண ஏமாத்துது, வசதியாக இருக்குதா இல்லையா? நல்ல வேலை. இந்த வாசலில் கட்டுவாங்க பார்த்தீங்களா துணியெல்லாம், ரிப்பன் வாங்கி வந்து கட்டுருவான். வசதியான மீட்டருங்களை துணி வாங்கி வந்து கட்டுவான். அப்படி தானே? இந்த போகிற ஐயருங்களும் ஒழுங்காக சொல்லுவாங்களான்னா கிடையாது. வசதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பார்த்துக்கலாம். சடங்கு என்ன பண்ணுவாங்க? ஆமாம், இவ்வளோ சைஸ் தேங்காய் இருக்கணும்னு சொன்னாங்களா சடங்குல? கல்யாணத்துக்கு ஒரு முகூர்த்த தேங்காய்னா அது ஒரு நாலு கிலோ இருக்கணும் சொன்னாங்களா? இல்லை ரெண்டு கிலோ இருக்கணும், இல்லை ஒன்றரை கிலோ இருக்கணும். சைஸ்னாச்சும் சொன்னாங்களா? அளந்து இருபத்தி இருபத்தி ஒம்பது சென்டிமீட்டர் இருக்கணும், இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? போய் தேங்காவை டேப் வச்சு அளந்து ஏதோ ஒரு தேங்காவை கொடுக்க வேண்டியது. அதனால் ஆட்டி பார்த்துட்டு ஓடிச்சாங்களா பைத்தியக்காரனுங்க? ஆட்டும் போதே தெரிஞ்சாலும் அழுகி போயிடுச்சுன்ட்டு. முட்டையா கூ முட்டையான்னு தெரியுதா இல்லையா நமக்கு? வாங்கி அவசரத்தில் வச்சிருது அல்மா நல்லா இல்லை பத்தியான்றது. ம் அதனாச்சும் அப்படியே கம்முன்னு எடுத்து போட்டு இன்னொரு தேங்காய் ஓடிக்கலாம்ல. உஷார் இல்லை. சில ஐயருங்களாம் ரொம்ப சாம கெட்டியார ஐயராக இருப்பான். பா சடங்கு ச உங்கள் சாங்கியம் முடிஞ்சிச்சுங்க, தேங்காயோட உங்கள் திச்செல்லாம் போயிடுச்சு, நல்ல தேங்காய் எடுத்தாங்கன்னு ஓடிப்போம். அந்த மாதிரி ஆளுங்கிறான். அவள் தான் உங்கள் வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்கிறோனுங்கிறான். நல்லா ஐயராரு. புரியுதா? சடங்கு எப்படி பார்த்துக்கலாம்? நல்லா பார்த்துக்கலாமா வேணாவா? ஆ மாதிரி ஜாலியாக இருங்க. சடங்கு எதுக்கு இப்போ? பா புரிஞ்சிச்சா? இது வெளியே போய் சொல்லாதீங்க. செபஸ்டின் சிவகுமார் மதம் மாறுறாரு. நான் இந்த சடங்கு அந்த சடங்குலாம் கிடையாது. இன்னொருத்தங்கிறான் சோறை போட்டு பாட்டு முட்டி போட்டுப்பான். ம் சோறு அங்கே இருக்கும், நல்லா சுட சுட சாப்பிட்லான்னு பிரியாணி செஞ்சு வச்சுருப்பாங்க. முட்டியை போட்டு அழுது என்னவோ பண்ணுவான். என்ன பண்ணான்னு மட்டும் சொல்லாதீங்க. ஆமாம் பண்ணுவான் பண்ணுவான். ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு ஆமாம் எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சோறு ஆறி போயிட்டுருக்கும். ம் நாலு எறும்பு சாப்பிட்டு போயிட்டுருக்கோம். ரெண்டு ஈ வர முட்டை போட்டிருக்கோம் அதில். ம் எந்த சடங்குன்னெலாம் நீங்கள் கேட்காதீங்க, எல்லா சடங்கும் மோசமாக இருந்து. ஆமாம் நாங்கள்லாம் எந்த விக்கிரத்தையும் கும்புறதில்லன்னுவான். ம் ஐயோ நம்ம அதை சொல்லி தான் நம்ம மாட்டிக்கணும். எதுக்கு சொல்லுவான்? இதெல்லாம் சொல்லணுமா? நான் சொல்லணும், உங்களுக்கே புரியுது தானே? ஒருத்த முன்னாடி ஒருத்தன் மோந்து பார்க்கறது பேர் என்ன? சடங்கு இல்லை. சடங்கா இல்லையா? ஆபத்தாயிடுச்சு உங்களுக்கு. ஐயோ ஐயோ ஐயா சுற்றின்னு வந்து இங்கே வந்து நின்ட்டாரே. எந்த சடங்குமே ஜமாசாக இருக்கிறதுக்கு, ஜாலியாக இருக்கிறதுக்கு, கொண்டாட்டமாக இருந்தால் என்ன பண்ண? சரி, இல்லைன்னா புதுசாக ஒரு சடங்கு நீயே உற்பத்தி பண்ணிக்க, என்ன இப்போ பிரச்சனை? நான் சொல்கிறேன், சாவை எப்படி எடுக்கணும்? நாராயணான்னு சொல்லி தூக்கணுமா, கோவிந்தான்னு சொல்லி தூக்கணுமா? சில பேர் நாராயணா நாராயணான்னு தூக்குவாங்க, சில பேர் கோவிந்தா கோவிந்தா. நாங்கள் ரெண்டு பேருமே இல்லை, நமசிவாயன் நமசிவாயன் தூக்குவான். பட்டக்காரன் வீட்டில் கூட கோவிந்தான்னு கூப்பிட்றாயா? இவனுக்கு என்ன தெரில?
நம்மெல்லாம் வைஷ்ணவா சைவா, நம்ம வைஷ்ணவா அதை சொல்லக்கூடாதுன்னு தெரியவே இல்லை. எட்டில் அஞ்சு போவோம், அஞ்சில் எட்டு போவாதுன்னு எவ்வளோ பெரிய பாட்டுங்கள்லாம் எழுதி கழுவுலெல்லாம் ஏற்றி நம்மளை சண்டை போட்டு போராடி காப்பாற்றி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க இந்த சைவ சித்தாந்தம். இன்னும் கூட என்ன பண்ணுறான் சமத்தர்கள்ட்ட பாரு, பேர் சிவயோகி நாமம் பண்ணு வந்து உட்காந்துக்கிறேன். இதை விட ஒரு கேடு கெட்ட சடங்கு இருக்குதா பேர்? பேர் என்ன எனக்கு? இது மாதிரி சமத்தர் மாதிரி நம்ம நாமம் போடலாமா? அவனோ போட்டால் நெட்டில் வந்து இது நல்லா இருக்குதான்னா நல்லா இருக்குதுன்ட்டு அவள் தான். நல்லா இருக்குதா இல்லையா? அவள் தான். நல்லா இருக்குதா? நல்லா இல்லைன்னா மட்டும் என்ன பண்ண போகிறேன்? சடங்கு யாருக்கு? சடங்கு யாருக்கு? உன் தகுதி எவ்வளோ புரியுதா? ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லிடுவான், என்ன தங்கம் தாலிக்கு தங்கம் எவ்வளோ இருக்குண்ணா? அஞ்சு கிராமா, நாலு கிராமா, மூணு கிராமா? ஆ, நீங்கள் அவங்கவுங்க ஜாக்கெட்டை அவுத்து தாலி பார்த்தீங்கன்னா அதுவே தமாஷா இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி நிற்பாங்க, போட்டு நிற்பாங்க. தொப்பை தாலின்னுவாங்க, தாலியில் டைப் ஆஃப் தாலி இது. ம் போய் ஆச்சாரியர்கிட்ட போய் தாலி செய்யணுன்ட்டேனா போதும், நீங்கள் யாருன்னு கேட்பார். பார்த்தா தெரியலையா? நான் பார்த்தா தெரியுது இல்லைங்க, தாலிக்கு என்ன என்ன தாலி செய்யணும்னு. அப்போ தான் நமக்கு தெரியும். சடங்கு போகும்போது தான் தெரியும். அதனால் விதவிதமாக இருக்கும். சில சடங்குலாம் கேட்டிங்கன்னா காதில் ரத்தம் வந்துடும் உங்களுக்கு. ம் உனக்காக நான் வேண்டிங்கிறேன்லாம் சடங்கு செய்கிறவங்களாங்கிறாங்க. உனக்கு முதல் புள்ள ஆம்பளை புள்ளைனா மொட்டை வச்சுக்கணும்னு வேண்டிங்கிறேன். யாருக்கு? உனக்கு தான். சடங்கு சரியா தப்பா? ஆ, நீ சொல்லணும். யோ, உன் சடங்கு உனக்கு, என் சடங்கு எனக்கு. என்னை பற்றின சடங்கு யார் தான் செய்யணும்? ஆ, என்னென்ன பர்மிஷன் இல்லாமல் நீ கடவுள்கிட்ட வேண்டியது யார் தப்பு? டீல் உனக்கு அவனுக்கு, நமக்கு இல்லை இல்லை. ஆ, போடாடி நின்னோம். ஆனால் பயந்துருவீங்கல்ல, சாமி குத்தம் ஆகிடுவாங்களா இல்லையா? சாமி குத்தம் ஆகிடுவாங்களா இல்லையா? நான் வேண்டினுங்க உண்டியில் தாலி போடணுன்ட்டு வேண்டிக்கினேன். மாமியார் வேண்டிப்பா, மருமக தாலியை பிச்சு போடணுன்ட்டு. பார்த்துக்கிறீங்களா? குடும்பங்களில் பெரிய குழப்பம் இருக்குது. அவளுக்கு நான் தான் இல்லையாம்மா, எனக்கு தாலியே இல்லையே. உனக்கு தாலி இல்லைன்றதுக்காக என் தாலி ஏண்டி அர்த்த? புரியுதா? சடங்குல எங்கே வந்து நின்றுட்டு இப்போ நம்ம தாலி அறுக்கிற வரைக்கும் ஆயிடுச்சு. ம் ஆமாம், எவன் தாலி அறுத்தேன்னுவாங்க. சும்மா சிரிக்கிறதுக்கு சொன்னேன், தாலி அறுக்கிற வேலை வச்சுக்காதீங்க. நான் என் பூனை அறுத்தேன்னா அவள் தான் விட மாட்டேன் ஒருத்தன். அதுவே இத்து போய் அறுந்து வந்துடும். என்ன பிரச்சனை? நானே சொல்கிறேன், அடுத்தவன் பூனில் ஏன் இருக்குது, நமக்கு தேவைப்பட்ட என்ன பண்ணிக்கலாம் பூனல் வாங்கிய. என்ன இப்போ காதில் ஓதுறாங்களாமா, அது ஊரெல்லாம் தெரிஞ்சிச்சு காயத்ரி மந்திரம்னா. ஓம் பூர்வ சுவாகா தசுதரண்யம் சந்து பந்தில் புஷ்ஷுன்னு வரலையா எனக்கு? ஏன்னா குசுன்னு கூட எழுதிங்க. ஓ புசு குசு தசு தப்பு தப்பாக சொன்னால் கடவுள் வேணான்ற போகிறாரா என்ன? ஆ அப்புறமா நான் சடங்கு செய்யலாமா வேணாவா? ஜாலியாக செய்யணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சடங்கு எப்படி செய்யணும்? சந்தோஷமாக செய்யணும். அப்படியே தாலி கட்டி தாலி கட்டுறது இன்னொருத்தர் சடங்கு கிண்டல் பண்ணுறோம், நீனா நாயா உனக்கு இல்லை டோக்கன் மோட்டை மாதிரி போட்டு விடுறாங்க, நம்ம டோக்கன் வாங்கிக்கிறியா? இந்த ரெய்டெலாம் வந்தான்னா போ ஹோட்டலில் வந்தான்னா டோக்கனுக்கு தானே பார்ப்பாங்களாம். ம் அதுக்குன்னே ஒரு டோக்கன் ஒன்று மாட்டின்னு போயிடுது. ஆமாம், உங்கள் பேர் சொல்லு, உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லு, இதெல்லாம் சொல்கிறது. இது அதுக்கு ஒரு மனப்பாடம் பண்ணி தனியாக ஒரு ப படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு போனோம் ரூமுங்களுக்கு போகும்போது. வித்தியாசமான சடங்குகள்லாம் இருக்குது. சடங்குலேயே ரொம்ப மோசமான சடங்கு வெள்ளைக்காரன் கொடுத்த சடங்கு தான். போலீஸ்காரன் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டான்னா பக்கத்து வீட்டுக்காரன் தெரியாத பேர்லாம் அட்ரஸ் போட்டு இவர் நாங்கள் கைது செய்யும்போது இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அப்படி தான் எழுதுவாங்களாமா இன்ன வரைக்கும். நான் அந்த சடங்கு கேட்டதுக்கு ஒன்றும் பதில் இல்லை, எஃப்ஐஆர் போட்டு அப்படியே நிற்கிது. இந்த மாதிரி சடங்குலாம் இருக்குது. நீங்கள் நினச்சிக்காதீங்க ஊரில் சமூகத்தில் மட்டும்தான் சடங்குன்னெலாம் கிடையாது, அரசாங்கத்துக்கிட்டே சடங்கு இருக்குது. அதிகாரிக்கிட்ட மேல் அதிகாரி போனால் எப்படி இருக்குண்ணா? ம் மிலிட்ரிக்கெல்லாம் போனீங்கன்னா இப்படி ஒரு சடங்கு இருக்குது, இப்படி ஒரு சடங்கு இருக்குது, இப்படி ஒரு சடங்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. சீக்ரெட் கோட்லாம் இருக்கும், ரான்னுவாங்க, பின்னுவாங்க, சீனுவாங்க. சில பேர்லாம் அந்த இதில் டோல்கேட்டில் போகும்போது நம்மளாம் தெரியாது, அவங்களுக்குள்ளே ஒரு கோடு இருக்கும். என்ன அவங்க கம்முன்னு விட்டுருவான், என்னவோ அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. ஆனால் ரொம்ப தெரிஞ்ச சடங்கு, யாருக்கும் எங்கேயுமே சொல்லாமல் போயினுக்கிற சடங்கு என்னன்னா பொம்பளை அப்படியே முறைச்சி பார்த்துன்னு கண்ணு வச்சுக்கிட்டு தான். இந்த சடங்கு எந்த புக்லையும் எழுதியே வச்சிருக்க மாட்டாங்க. புரியுதுன்னா கண்ணடிக்க வேண்டியது தான். மேட்ரு முடிஞ்சிச்சு. இந்த சடங்கு நல்லா இருக்குதா இல்லையா? பார்க்க ஒரே சிரிப்பு தான். இதுக்கு மேலே சடங்கு கேட்பீங்களா நீங்கள்?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.